டிவி வணக்கம் உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன் இன்றைய வீடியோவில் சிம்ம ராசிக்காரர்கள் எந்த வயதில் அதிர்ஷ்டம் பெறுவார்கள் எந்த வயதில் யோகம் கிடைக்கும் எந்த வயதில் மாற்றம் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் பாருங்க சிம்மங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாவது ராசி இந்த ராசிக்கு அதிபதி தலைமை கிரகமான சூரிய பகவான் ஆவார் சிம்ம ராசிக்குள் மகம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும் பூரம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும் உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும் இந்த ராசிக்குள்ள வரும் பொதுவாக சிம்ம ராசிக்காரர்கள் அப்படின்னாவே கம்பீரமாக இருக்கக்கூடியவர்கள் எதற்கும் அஞ்சாதவர்கள் யாரை கண்டும் பயப்பட மாட்டார்கள் மனைவியை தவிர மற்றவர்களுக்கு பயப்பட மாட்டார்கள் சிம்ம ராசிக்காரர்கள் அதே போல சிம்ம ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் எதிரிகளே இருக்காது அதே போல கௌரவம் அதிகம் பார்க்கக்கூடியவர்கள் கவரிமான் மைய இணைப்பின் உயிர் வாழாது என்பது போல கௌரவத்தை உயிருக்கு மேலாக மதிக்கக்கூடியவர்கள் பாருங்க சிம்ம ராசிக்காரர்கள் அதே போல தங்களுடைய காரியத்தில் கண்ணா இருக்கக்கூடியவர்கள் பாருங்கள் சிம்ம ராசிக்காரர்கள் அதே போல தங்களை விட உயர்ந்தவர் இடத்தில் வந்து நட்பு உடையவர்கள் பாருங்கள் சிம்ம ராசிக்காரர்கள் சிம்ம ராசியில பிறந்த ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஒரு காலத்தில் தான் இருக்கிற ஒரு கம்பெனியாக இருந்தாலும் ஒரு ஆபீஸா இருந்தாலும் அந்த கம்பெனியில் பாருங்க உயர்ந்த பதவிக்கு வந்து விடுவார்கள் தலைமை பதவிக்கு வந்து விடுவார்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் ஓகே சரி சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்த வயதில் மாற்றம் கிடைக்கும் எந்த வயதில் அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் பாருங்க சிம்ம ராசிக்குள்ள மகம் நட்சத்திரம் இருக்கு நான்கு பாதங்களும் பூரம் நட்சத்திரம் இருக்கு நான்கு பாதங்களும் அதே போல உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சிம்ம ராசிக்குள்ள வரும் இதுல முதலாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் மகம் நட்சத்திர நாயகன் யாருன்னா கேது பகவான் அப்ப மகம் நட்சத்திர பிறக்கிறவர்களுக்கு முதல் திசை பாருங்க கேது திசை கேது திசையில பிறக்கிறீங்க அப்படின்னா இப்ப ஒரு மக நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் ரெண்டாம் மாதத்துல பிறக்கிறவங்களுக்கு கேது திசை கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இருக்கும் அதே போல மூணாம் பாதம் நாலாம் மாதத்துல பிறக்கிறவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் அல்லது மூணு வருஷம் இருக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடம் உங்களுக்கு கேது திசைன்னு வச்சிருக்கீங்க அடுத்த திசை வந்து திசை வரும் அப்ப ஒரு ஐந்து வயதுல இருந்து இருபது வருஷம் இருபத்தைந்து வயது வரையும் உங்களுக்கு திசை நடப்பா இருக்கும் சின்ன வயசுலயே இளம் வயசுலயே நீங்க திசை உங்களுக்கு வரும் பொழுது பாருங்க சிம்ம ராசியில பிறந்த பிள்ளைகள் வந்து அந்த படிப்பில் ஒரு ஆர்வம் இல்லாத ஒரு நிலையை தரும் அதாவது ஒரு விளையாட்டுத்தனம் அதிகமாக இருக்கும் மற்ற அதாவது படிப்பை தவிர மற்ற பழக்க வழக்கங்களில் ஒரு டிவி பார்க்கறது ஒரு செல் பார்க்குறது மற்ற ஏதாவது விளையாட்டில் ஆர்வம் இது மாதிரி மற்ற விஷயத்தில் ஆர்வம் பூமியை தவிர அந்த படிப்பில் பாருங்கள் கொஞ்சம் ஆர்வம் குறைவாக இருக்கும் இவர்கள்லாம் ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு நல்ல ஒரு தரமான ஒரு ஸ்கூலில் இவர்களை சேர்க்கும் பொழுது அவர்கள் நல்ல ஒரு படிப்பாளியாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்போ பாருங்கள் இருபத்தைந்து வயது வரையும் சிம்ம ராசியில் பிறந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு திசை நடக்கும் திசை குடும்பத்துக்கு நல்லதை செய்யும் ஒரு சிலர் குட்டி சுக்கரம் குடிக்கெடுக்கும் சின்ன வயதில் திசை வந்தால் பாருங்க குடும்பத்துக்கு ஆகாது அப்படின்னா சொல்லுவாங்க அதெல்லாம் வந்து அவரவர் பிறந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி அந்த சுக்கரம் பிறப்பு காலத்தில் எந்த இடத்துல இருக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பலன்களை செய்யும் ஆனால் திசையில பிள்ளைகள் மட்டும் கொஞ்சம் படிப்பில் கொஞ்சம் ஆர்வம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஆனால் பத்தாவதுக்கு மேலே நல்ல படிப்பு திறனுங்கிறது அவங்களுக்கு வந்துடும் வாழ்க்கையில் பாருங்கள் நல்ல ஒரு மாற்றங்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு கட்டாயம் உண்டு தலைமை பொறுப்புகள் கட்டாயம் உண்டு அதனால் ஒரு பத்தாவதுக்கு மேலே நல்ல படிப்பில் ஒரு நல்ல மேன்மை எட்டி விடுவார்கள் அப்படின்னு சொல்லலாம் அப்போ இருபத்தைந்து வயது வரையும் உங்களுக்கு சுக்கரதிசை இருபத்தைந்து வயதுலேருந்து ஒரு ஆறு வருஷம் அடுத்தது சூரிய திசை வரும் முப்பத்தி ஒரு வயது வரையும் சூரிய திசை இதுவும் பாருங்க உங்களுக்கு திருமண வயதில் சூரிய திசை வருது உங்கள் ராசிக்கு அதிபதி திசை அப்போ நல்ல வாழ்க்கை துணை நல்ல பிள்ளைகள் இதெல்லாம் உங்களுக்கு பாருங்கள் உண்டாகும் சூரிய திசையில் பாருங்கள் நிறைய வரவுகளை கொடுக்கும் உங்கள் ராசிக்கு அதிபதி திசைங்கிறதுனால உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் ஒரு சிலர் பாருங்க திடீர்னு வெளியூர் வெளிநாடு சென்று பிழைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் கொடுக்கும் ராசிக்கு அதிபதி திசையில் அப்போ முப்பத்தி ஒரு வயசுக்கு அப்புறம் பாருங்க சந்திர திசை வரும் முப்பத்தி ஒன்னுலேருந்து நாற்பத்தி ஒரு வயசு வரைக்கும் பன்னெண்டாம் ஆதி திசை சிம்ம ராசிக்காரர்களுக்கு பன்னெண்டாம் அதிபதி திசை பாருங்க உங்களுக்கு அதுவும் உங்களுக்கு வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் பன்னெண்டாம் இடங்கிறது வனவாசம் பன்னெண்டாம் இடங்கிறது வெளியூர் வெளிநாடு அப்ப முப்பத்தி ஒன்றுலேருந்து இருந்து நாற்பத்தி ஒரு வயசு வரையும் நீங்கள் வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாட்டில் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் ஒரு உத்தியோகமா இருந்தாலும் சரி அல்லது ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி நீங்கள் சொந்த ஊரை விட்டு கொஞ்சம் தூரத்தில் நீங்கள் படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் நாற்பத்தி ஒரு வயசுக்கு அப்புறம் பாருங்க உங்களுக்கு செவ்வாதிசை நடப்புல வரும் இந்த நாற்பத்தி ஒன்றுலேருந்து இருந்து நாற்பத்தி எட்டு வயசு வரையும் பாருங்க செவ்வாதிசை செவ்வாய்ங்கிறது பூமிக்காரன் திசை அப்ப நாற்பத்தி ஒரு வயசுக்கு மேல நாற்பத்தி எட்டு வயசுக்குள்ள பாருங்க நீங்க இடம் வாங்குறது வீடு கட்டுறது கார் வாங்குறது இது போன்ற செலவுகளை நீங்கள் கட்டாயம் செய்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம் என்ன சொல்ல போனா செவ்வாய்ங்கிறது அதிகார திசை அப்ப நாற்பத்தி ஒரு வயசுக்கு மேல நாற்பத்தி எட்டு வயசுக்குள்ளே உங்களுக்கு அதிகார பதவிங்கிறது வந்துவிடும் நீங்க எந்த துறையில இருக்கீங்களோ அந்த துறையில ஒரு மேன்மையான பதவிக்கு நீங்கள் வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை செவ்வாய் பகவான் கொடுப்பார் ஏன் செவ்வாய் பகவான் கொடுப்பார் அப்படின்னா சிம்ம செவ்வாய் யோகாதிபதிங்க ஒரு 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 அதிபதி யோகாதிபதி கட்டாயம் உயர்வை கொடுக்கும் ஒரு வயசுக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து மிகப்பெரிய ஒரு யோகம் ஒரு பாக்கியம் ஒரு அதிர்ஷ்டங்கிறது கட்டாயம் கிடைக்கும் நாற்பத்தி ஏழு வயசுக்கு அப்புறம் நாப்பத்தி எட்டு வயசுக்கு அப்புறம் பாருங்க உங்களுக்கு ராகு திசை வரும் நாற்பத்தி எட்டும் மொத்தம் ஐம்பத்தி எட்டு எட்டு அறுபத்தி ஆறு வயசு வரையும் பாருங்க உங்களுக்கு ராகு திசை வரும் ராகு திசையும் பாருங்க வாலிபத்தில் நாற்பத்தி எட்டு வயசுக்கு அப்புறம் வர்றதுனால உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கிறது கட்டாயம் இருக்கும் ஏன்னா நாற்பத்தி எட்டு வயசுக்கு அப்புறம் அறுபத்தாறு வயசு வரையும் திசை ராகுவை போல கொடுப்பான் இல்லை ராகுங்கிறது மிக பிரமாண்ட கிரகம் அப்போ வாழ்க்கையில் மிகப்பெரிய அந்தஸ்தை கொடுத்துவிடும் ஒரு சிலருக்கு குறுக்கு வழியில் நிறைய வருமானத்தை கொடுக்கும் அறுபத்தாறு வயசு வரைக்கும் மிகப்பெரிய தன யோகத்தை சிம்மராசிக்காரர்கள் மகம் நட்சத்திர பிறந்தவர்கள் பார்க்க முடியும் அறுபத்தி ஆறு வயசுக்கு அப்புறம் குருதிசை திசையும் உங்களுக்கு தான் அஞ்சுக்கும் எட்டு கூடியவர் அறுபத்தாறு மொத்தம் எழுபத்தி ஆறு ஆறு எண்பத்தி ரெண்டு வயசு வரையும் உங்களுக்கு ஒரு ஓய்வை கொடுக்கும் நல்ல ஒரு பிள்ளைகளால் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் குரு திசையிலேயே நிறைய சம்பாதிக்கிறவங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க உங்களுக்கு அறுபத்தாறு வயசுக்கு அப்புறம் பாருங்க எண்பத்தி ரெண்டு வயசு வரையுமே உங்களுக்கு ஒரு சொந்த தொழில் இருக்கிறவங்க ஒரு வியாபாரத்தில் இருக்கிறவங்கலாம் நிறைய பணப்போட்டத்தை பார்க்க முடியும் எண்பத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறம் ஏழாம் ஆ திசை அந்த சனி திசை அதுவும் பாருங்க உங்களுக்கு ஒரு சிலருக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் அடுத்து சிம்மராசியில் பிறந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு முதல் திசை திசை பாருங்க ஒருவர் சுக்கரதிசையில் பிறக்கிறார் அப்படின்னா அந்த குடும்பத்தில் பாருங்க பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும் உங்கள் குடும்பத்தில் யாராவது பிள்ளைங்க முதல் திசையை சுக்கரதிசையில் பிறந்திருந்தால் அது குடும்பத்தில் அதிர்ஷ்டம் குடும்பத்தில் யாராவது வட்டி கடை நடத்துறாங்க இல்லைன்னா பார்த்தா வட்டிக்கு பணம் கொடுக்குறாங்க இல்லைன்னா பேங்களை வேலை பாக்குறாங்க இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு கனரக இயந்திரம் பெருசாக வந்து ஏதோ ஒரு தொழில் நடத்துறாங்க டெய்லி வருமானம் வருது அப்படின்னு நடத்தவங்க அப்ப சிம்மராசியில் பிள்ளைகள் பிறக்குறாங்க அப்படின்னாலே குடும்பத்துக்கு பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்ல முடியும் சரி இப்ப சிம்மராசி பூரில பிறக்கிறவர்களுக்கு முதல் திசை சுக்கர திசை இப்ப ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பூரம் ஒன்றாம் வாதம் ரெண்டாம் மாதத்தில் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பதினேழு வருஷம் திசை இருக்கும் அதே மூணாம் மாதம் நாலாம் மாதத்தில் பிறக்குறீங்க அப்படின்னா ஒரு எட்டு வருஷம் ஒம்பது வருஷம் இருக்கும் சுக்கரதிசை பாக்கி கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் வச்சுப்போம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கூரநரிசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு பத்து வயசு வரையும் உங்களுக்கு பாருங்கள் சுக்கர திசைன்னு வச்சுக்கிங்க அதுக்கப்புறம் சூரிய திசை வரும் சூரிய திசையில் பாருங்கள் உங்களுக்கு ராசிக்கு அதிபதி திசை அதாவது சிறப்பாக நீங்கள் படித்து முதல் மதிப்பெண் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும் இந்த ஒன்றாம் பாதம் ரெண்டாம் மாதத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் இழிபறியாக இருக்கும் ஆனால் மூணாம் பாதம் நாலாம் மாதத்தில் பிறந்தவர்களுக்கு பாருங்க உங்களுக்கு கட்டாயம் சூரிய திசை இருக்கும் ப்ளஸ் டூ படிக்கும் போதுலாம் கட்டாயம் மிகப்பெரிய மதிப்பெண் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் அப்போ ஒரு பத்தும் ஆறும் பதினாறு பதினாறு வயசு வரையும் உங்களுக்கு பாருங்கள் சூரிய திசை பதினாறு பத்து இருபத்தாறு இருபத்தாறு வயசு வரையும் பாருங்கள் திசை இது வந்து வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்போ இருபத்தாறு வயசு வரையும் உங்களுக்கு சந்திர திசையும் நல்ல திசைங்க திடீர் வேலை உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது ஒரு சிலர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பில் உண்டு ஒரு சிலர் வெளிநாடு சென்று பிடிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுக்கும் இருபத்தாறு வயசுக்கு அப்புறம் பாருங்கள் முப்பத்தி மூணு வயசு வரையும் உங்களுக்கு செவ்வாய் திசை இதில் தான் உங்களுக்கு திருமண யோகம் குழந்தை பாக்கியம் இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கும் என்ன சொல்ல போனால் இருபத்தாறு வயசுக்கு அப்புறமே பாருங்கள் உங்கள் குடும்பத்தில் நீங்கள் நீங்கள் சுயமாக சம்பாதித்து இடம் வாங்குறது வீடு கட்டுறது இது போன்ற அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் அப்போ உங்களுக்கு பிறக்கும்போது சுக்கரதிசையில் பிறந்திருக்கீங்க அதுக்கப்புறம் சூரியன் அதுக்கப்புறம் சந்திரன் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு வயசு வரையும் பாருங்க உங்களுக்கு செவ்வா திசை இதுவும் பாருங்கள் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமான திசை அப்படின்னு சொல்லலாம் சிம்மராசிக்காரர்களுக்கு செவ்வாய் யோகாதிபதிங்கிறதுனால ஒரு சிலருக்கு அதாவது முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே பாருங்கள் அதிகார யோகத்தை கொடுக்கும் மிகப்பெரிய அதிகார பதவியில் அமரக்கூடிய பாக்கியத்தெல்லாம் கொடுக்குங்க டேரக்டாக பாருங்கள் மிகப்பெரிய பதவிக்கு நீங்கள் போகக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும் முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள சிம்மராசியில பிறந்த பூரம் நட்சத்திரக்காரர்கள் மிகப்பெரிய அதிகார பதவியில் அமரக்கூடிய பாக்கியம் கட்டாயம் கிடைக்கும் அப்ப முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் பாருங்க உங்களுக்கு ராகுதேசை முப்பத்தஞ்சு மொத்தம் நாற்பத்தஞ்சு எட்டும் ஐம்பத்தி மூணு வயசு வரையும் ஐம்பத்தி மூணு வயசு வரையும் ராகுதேசை மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்ப ஐம்பத்தி மூணு வயசு வரையும் பாருங்க நிறைய பேருக்கு நிறைய தனயூபத்தை கொடுக்கும் ராகு இருக்கிற இடத்தை பொறுத்து இன்னும் அதனுடைய பலன் கூடுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அப்ப ஐம்பத்தி மூணு வயசு வரையும் பாருங்க அசால்ட்டா வாழ்க்கையில் மிகப்பெரிய பதவியை எட்டி பிடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும் என்ன ஒரு விஷயம்னா ராங்கு திசையில் முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் ஒரு நாலந்து வருடம் பாருங்கள் ஒரு குறுக்குவயில செல்லாமல் ஒரு குடிப்பழகத்துக்கு கெட்ட பழகத்துக்கு ஆளாகாமல் இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய பதவியை கட்டாயம் நீங்கள் எட்டி பிடிக்க முடியும் ஐம்பத்தி மூணு வயசு வரையும் சிறப்பான திசை ஐம்பத்தி மூணு வயசுக்கு அப்புறம் பாருங்கள் அறுபத்தி மூணு ஒரு ஆறு அறுபத்தொம்பது எழுபது வயசு வரையும் உங்களுக்கு குரு திசை எழுபது வயசு வரையும் குரு திசையும் பாருங்க மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் ஏன்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு யோகாதிபதி ஐந்தாம் அதிபதி அப்ப எழுபது வயசு வரையும் குரு திசையும் மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு உறுதியாக நம்பலாம் எழுபதுக்கு அப்புறம் உங்களுக்கு பத்தொன்பது வருஷம் சனி திசை அப்ப சனி திசையும் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் உண்டு சனி பார்த்து கொடுக்குற சொத்து அடியா சொத்து அப்ப சனி திசையும் பாருங்க நீங்கள் ஒரு சொந்த தொழில் செஞ்சாலும் ஒரு வியாபாரம் பண்ணாலும் அந்த திசையும் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு உறுதியாக நம்பலாம் சனியை போல யாராலும் கொடுக்க முடியாது அடுத்து பாருங்க சிம்மராசியில பிறந்த உத்தர நட்சத்திரக்காரர்கள் உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு முதல் திசையை பாருங்க சூரிய திசை உத்தர நட்சத்திர நாயகனே சூரியன் தான் அப்ப பிறக்கும் போதே நீங்கள் வந்து சூரிய திசையில பிறக்குறீங்க அப்படின்னா வாழ்க்கையில எதிர்காலத்துல மிகப்பெரிய தலைமை பொறுப்புக்கு போக போறீங்க அப்படின்னு அர்த்தங்க அதாவது அரசாங்கத்தில் உயர்ந்த பதவி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிட்ட போகிறது என்று தான் அர்த்தம் ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியனா தலைமை கிரகம் அப்போ பிறக்கும் போதே நீங்கள் சூரிய திசையில் பிறக்குறீங்க அப்படின்னா எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிட்ட போகிறது அப்படின்னு தான் அர்த்தங்க அப்போ முதல் திசையை சூரிய திசை கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடம் அல்லது நாலு வருஷம் உங்களுக்கு சூரிய திசை இருக்குன்னு வச்சுக்கிங்க அடுத்தது பாருங்க ஒரு பதினாலு வயசு வரையும் திசை இருபத்தி ஒரு வயசு வரையும் உங்களுக்கு செவ்வாய் திசை அப்போ படிப்பில் நம்பர் ஒன்னாக நீங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு ஏன் அப்படின்னா உங்களுக்கு ப்ளஸ் டூ படிக்கும் போதெல்லாம் செவாதிசை தான் நடப்புல இருக்கும் கட்டாயம் ஸ்கூல்லேயே வந்து ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கிறது இல்லைன்னா ஒரு உங்கள் கிளாஸில் நீங்கள் ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் கொடுங்க சிம்ம ராசியில் பிறந்த உத்தரவு நட்சத்திரக்காரர்களுக்கு சிம்ம ராசி கார்த்திகை நட்சத்திர பிறந்தவர்களுக்கு இருபத்தி ஒரு வயசுக்கு அப்புறம் ராகு திசை இந்த ராகு திசை பாருங்க உங்களுக்கு நாற்பது வயசு வரையும் இருக்கும் ராகு திசையில் இந்த இருபத்தோரு வயசுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நாலந்து வருடம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா ராகுங்கிறது ஒரு விஷக்கரகம் ஒரு சிலர் பாருங்க தவறான வழியில் செல்வதற்கு வாய்ப்பு இருக்கு ஒரு குடிப்பழக்கத்துக்கு தேவையற்ற ஒரு கெட்ட பழக்க வழக்கத்திற்கு அடிமை கூடிய சூழ்நிலை கொடுத்து விடும் அப்போ இருபத்தி ஒரு வயசுக்கு அப்புறம் ஒரு நாலஞ்சு வருடம் சரியா இருந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பாருங்க ராங்கு வைப்போல உங்களால் கொடுக்க முடியாது அந்த அளவுக்கு அள்ளி கொடுக்கும் உங்களுக்கு ராகுவை போல கொடுப்பான இல்லை கேதுவை போல கெடுப்பான இல்லைங்கிறது வந்து பாருங்க அந்த ராகு திசையில் ஆரம்பத்தில் கொஞ்சம் சரியா இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு நாற்பது வயசு வரையும் பாருங்க மிகப்பெரிய அதிர்ஷ்டமான திசை கொடிக்கட்டி பறக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்குங்க சிம்ம ராசியில் பிறந்த உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு நாற்பது வயசுக்கு பிறகு பாருங்கள் ஐம்பத்தாறு வயசு வரைக்கும் குரு திசை இதுவும் பாருங்கள் உங்களுக்கு யோகாதிபதி திசை சிம்ம ராசிக்காரர்களுக்கு பாருங்க குரு திசை அள்ளி கொடுக்கும் மிகப்பெரிய தனயோகத்தை அனுபவிக்க முடியும் உயர்ந்த பதவிகளை பாருங்கள் அள்ளி கொடுக்கும் உயர்ந்த பதவி தலைமை பதவி இது எல்லாமே பாருங்கள் நாற்பது வயசுலேருந்து ஐம்பத்தாறு வயசுக்குள்ளே அனுபவிக்கக்கூடிய வாக்கியங்களை கொடுக்கும் அப்போ ஐம்பத்தாறு வயசுக்குள்ள உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கட்டாயம் உண்டு இடம் வாங்குறது வீடு கட்டுறது எல்லாமே நாற்பது வயசுக்கு பிறகு உங்களுக்கு கட்டாயம் அமையும் அப்படின்னு சொன்னாங்க அதே போல ஐம்பத்தாறு வயசுக்கு அப்புறம் பாருங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி திசை வரும் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தைந்து வயது வரையும் உங்களுக்கு சனி திசை இருக்கும் அப்போ ஐம்பத்தாறு வயசுக்கு அப்புறமும் சனி திசை பாருங்க உங்களுக்கு சனி போல யாராலும் கொடுக்க முடியாது சனி பார்த்து கொடுக்குற சொத்து அடியா சொத்து அப்ப ஐம்பத்தாறு வயசுக்கு அப்புறமும் பாருங்க நீங்க நிறைய இடம் வாங்குறது வீடு கட்டுறது ஏதாவது ஒரு கம்பெனி புதுசாக ஆரம்பிக்கிறது இது போன்ற அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் இன்னும் சொல்ல போனால் சொந்தமா தொழில் செய்கிறவங்க வியாபாரம் பண்ணக்கூடியவங்க ஐம்பத்தாறு வயசுக்கு அப்புறம் நிறைய சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்குங்க இது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமான திசை அப்படின்னு சொல்லலாம் சிம்ம ராசியில பிறந்த உத்தரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சனி திசையும் மிகப்பெரிய அதிர்ஷ்ட திசை அப்படின்னு சொல்லாங்க எழுபத்தைந்து வயது வரையும் மிக மிகப்பெரிய எழுபத்தைந்து வயது வரையும் மிகப்பெரிய தனயுகத்தை சிம்ம ராசியில பிறந்த உத்தரம் நட்சத்திரக்காரர்கள் அனுபவிக்க முடியும் இந்த எழுபத்தைந்து வயதுக்கு அப்புறம் பாருங்க உங்களுக்கு புதன் திசை வரும் எழுபத்தஞ்சும் அஞ்சு எண்பத்தஞ்சு ஏழும் தொண்ணூத்தி ரெண்டு வயசு வரையும் உங்களுக்கு பாருங்க புதன் திசை நடப்புல இருக்கும் மொத்தத்தில் பாருங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட நாற்பது வயதுக்கு மேலேயே பாருங்க மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கிறது இருக்கும் பொதுவாக சிம்ம ராசியில பிறந்தாலே அவர்கள் பிரசித்தி பெற்றவர்களாக இருப்பார்கள் ஏன் அப்படின்னா சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன் வந்து எல்லா கிரகத்துக்கும் ஒளியே கொடுக்கக்கூடிய கிரகம் அப்ப பிரகாசமா இருக்கக்கூடிய வாய்ப்புகளை பாருங்க ராசிக்கு அதிபதி சூரியன் கட்டாயம் கொடுப்பார் வாழ்க்கையில உயர்ந்த இலக்கை எட்டக்கூடிய வாக்கியம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்றுமே உண்டுங்க அதே போல பாருங்க ஒரு கௌரவமான பதவி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே சிம்ம ராசியில பிறந்தவர்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம் மேலும் சிம்ம ராசிக்காரர்கள் பிறக்கும் போது உங்க ராசிக்க அதிபதி சூரியன் எந்த கிரகத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கிறாரு எந்த கிரகத்தை நோக்கி போறாரோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவங்கள் உங்கள் வாழ்க்கையில பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லலாம் பிறக்கும்போதே உங்க ராசிக்கு அதிபதி புதனோட சேர்ந்திருக்கிறான்னு வச்சுங்க சூரியன் புதனும் ஒரு இடத்துல சேர்க்கை பெற்று ஒரு நல்ல இடத்துல இருந்தா உங்களுக்கு தலைமை பொறுப்புகள் கட்டாயம் உண்டு நல்ல படிப்பாற்றல் உண்டு கணக்கு அதே போல ஆடிட்டிங் தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த துறையில உங்களுக்கு வரங்க யோகம் கொடுக்கும் ஒரு நிபுணராக நீங்கள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அதே போல உங்க ராசிக்கு அதிபதி சூரியனோட சுக்கரன் சேர்ந்திருக்கிறான்னு வச்சுக்கோங்க சுக்கரங்கிறது என்ன வாகனம் அப்ப வாகனம் சம்பந்தப்பட்ட துறை கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தப்பட்ட துறை இதெல்லாம் பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் உங்கள் ராசி கதிபதி சூரியன் செவ்வாயோடு சேர்ந்துருக்குறான்னு வச்சுக்கீங்க இல்லைன்னா செவ்வாயை நோக்கி போகிறாருன்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு மிகப்பெரிய அதிகார தொழில் வைக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் செவ்வாய்க்கு நிறைய காரகத்துவம் உங்களுக்கு அதாவது செவ்வாங்கிறது எலக்ட்ரிக்கல் செவ்வாங்கிறது அதிகார பதவி செவ்வாங்கிறது கனரக இயந்திரம் அப்போ உங்கள் ராசி கதிபதி சூரியன் பிறப்பு காலத்தில் செவ்வாயோடு சேர்ந்திருந்தால் உயர்ந்த இலக்கை நீங்கள் எளிமையாக எட்டி பிடிக்க முடியும் அதேபோல் உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியன் குருவோட சேர்ந்துருக்கிறார வச்சிங்க குரு பகவானுடைய காரகத்துவங்கள் உங்களுக்கு சிறப்பாக வெளிப்படும் ஒரு அதாவது உங்கள் ராசிக்கு அதிபதியும் ஐந்தாம் பதவியை சேர்ந்திருந்தா உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தலைமை பதவிகள் தேடி வரும் உயர்ந்த பதவிகள் தேடி வரும் ஆசிரியர்களாக பணியாற்றக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் நல்ல ஒரு பணம் படங்களுடைய இடத்துல வேலை பார்க்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும் கௌரவமான ஒரு தொழில்கள் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும் அரசாங்கத்தில் நல்ல பதவிகளை நீங்கள் அமர முடியும் தலைமை பொறுப்புகள் கட்டாயம் கிடைக்கும் அதே போல உங்க ராசிக்கு அதிபதி சனியோட சேர்ந்திருந்தா மக்கள் தொடர்புடைய தொழில் உங்களுக்கு கிடைக்குங்க அயனாடு சார்ந்த தொழில் உங்களுக்கு கிடைக்கும் இரும்பு எந்திர துறையில பிரசித்தி பெற்றவர்களாக இருப்பீர்கள் அதே போல உங்க ராசிக்கு அதிபதியோடு ராகு சேர்ந்திருந்தா மருத்துவராக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு எலக்ட்ரிகல் சார்ந்த துறையில சிறப்பா இருப்பீங்க இன்னும் சொல்ல போனா வெளியூர் வெளிநாட்டுல புகழ்பெற்ற மனிதர்களாக நீங்கள் ஜொலிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு உங்க ராசிக்கு அதிபதியோட கேது இருந்தா அரசியல்ல மிகப்பெரிய ஒரு மனிதராக நீங்கள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு சட்டம் சார்ந்த துறையில நீங்கள் ஜொலிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது எலக்ட்ரிக்கல் சார்ந்த துறையில் நீங்கள் ஜொலிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அதே போல் முக்கியமாக வந்து மருத்துவம் சார்ந்த துறையில் புகழ்பெற்ற மனிதர்களாக நீங்கள் இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதியோட கேது சம்மந்தப்பட்டால் நீங்கள் ஒரு விஞ்ஞானியாக இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி பிறப்புகால ஜாதகத்தில் எந்த கிரகத்தோடு நெருக்கமாக இருக்கிறாரோ அந்த கிரகத்தினுடைய காரகத்தொழில் நீங்கள் சிறந்து விளங்குவீங்க அப்படின்னு உறுதியாக நம்பலாம் ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க உங்கள் கருத்துக்களை இங்கிற கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க பதிவிடுங்க நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் வர பெல்ஸ் பண்ணி கிளிக் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்